ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையை பற்றி அதிகமாக சிந்திக்கிறீர்கள், புரிகிறது. கஷ்டம் இருந்தால் சிந்திக்க வேண்டியது தானே. சில பேருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அழகாகத்தான் இருக்கிறது. அதை நீங்கள் பார்க்கிறீர்கள், அழகாக இருக்கிறது, இந்த மாதிரியான வாழ்க்கை எனக்கு கிடைக்கவில்லையே என்ற ஒரு ஏக்கத்தோடு. அப்படி பார்ப்பதினால் உங்களுக்கு என்ன லாபம்? கஷ்டம் மட்டும்தான் மிச்சம். என்னடா வாராகி அம்மா இப்படி பேசுகிறார் என்று நினைக்கக்கூடாது. நீங்கள் என்னுடைய கோவிலுக்கு வருகிறீர்கள். கோவிலுக்கு வந்து அடுத்தவர்கள் பேசுவதை பார்க்கிறீர்கள், அடுத்தவர்கள் நன்றாக இருப்பதை பார்க்கிறீர்கள். என்னிடம் வந்து நான் என்ன உனக்கு குறை வைத்தேன், எல்லாவற்றையும் நான் உனக்கு செய்தேனே, நீ மட்டும் ஏன் என்னை நன்றாக வைக்கவில்லை என்று கேட்டால் பரவாயில்லை. அவன் நன்றாக இருக்கிறான், இவன் நன்றாக இருக்கிறான், நான் மட்டும் நன்றாக இல்லை என்று ஒப்பிட்டு பேசுகிறாய். உங்களுடைய வாழ்க்கையில் நான் பல முறை கூறியிருக்கிறேன், யாருடனும் உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பிடாதீர்கள் என்று. ஆனால் நீங்கள் அதை கேட்கிறீர்களா? கிடையாது. கேட்பதற்கு வாய்ப்புகள் என்ன? கேட்பது கிடையாது. நான் அடிக்கடி உங்களிடம் சொல்வது, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்தும் ஒரு நாள் மாறும் என்பது. நான் அதே மாதிரி சொல்லியிருப்பது, யாருடைய வாழ்க்கையையும் உங்களோடு ஒப்பிடாதீர்கள் என்று சொல்வேன். ஆனால் அதையுமே நீங்கள் கேட்பது கிடையாது. ஒவ்வொரு பொழுதிலேயும் நீங்கள் என்னிடம் சொல்லும் ஒரே ஒரு விஷயம், நான் நன்றாகத்தானே இருக்க வேண்டும் என்று நினைத்தேன், ஏன் எனக்கு நல்ல விஷயத்தை செய்யவில்லை? அவனுக்கு கெட்டது, அவனுக்கு நல்லது நடக்கவில்லை, இவனுக்கு நல்லது நடக்கவில்லை, இவனுக்கு நல்லது நடந்திருக்கிறது, அவனுக்கு நல்லது நடந்திருக்கிறது என்று எப்பொழுதுமே அடுத்தவருடைய வாழ்க்கையை வைத்துதான் நீங்கள் ஒப்பிட்டு பேசுகிறீர்கள். ஒப்பிட்டெல்லாம் பேசாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கை வேறு, உங்களுடைய ஜாதகத்தின் கட்டங்கள் வேறு, அவர்களுடைய ஜாதகத்தின் கட்டங்கள் வேறு. அனைத்துமே வேறு வெவ்வேறாக இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னுக்கு வரத்தான் போகிறீர்கள். ஆனாலும் சில விஷயத்தில் சில விஷயத்தை போட்டு தேவையில்லாமல் குழப்பி தவிக்கிறீர்கள். காலம் முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமான மாற்றங்களையும் அதிகமான அற்புதமான விஷயங்களையும் நான் கொடுப்பேன். இன்று நீங்கள் தோற்றுப்போய் நிற்கிறீர்கள், எல்லோருடைய வாழ்க்கையிலேயும் முன்னேறுகிறார்கள், அதை பார்க்கிறீர்கள் என்பதெல்லாம் கிடையாது. இது எல்லாம் வெறும் பாடங்கள் மட்டுமே. கூடிய விரைவிலேயே மாற்றங்களும் கிடைக்கும். கூடிய விரைவிலேயே உங்களுக்கு தேவையான வளர்ச்சிகளும் தேவையான யோகங்களும் அமையும் என்பதை தீர்மானமாக சொல்லிக்கொள்கிறேன்.
அழுதது போதும், இனிமேல் சந்தோஷமாக இருக்கலாம், நிம்மதியாக இருங்கள். யார் வேண்டுமானாலும் உங்களை பேசலாம், யார் வேண்டுமானாலும் உங்களை எது வேண்டுமானாலும் சொல்லலாம் என்பதையே நினைக்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் உண்மை என்பதே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யாரையும் எப்பொழுதும் நான் எதையும் சொல்ல நான் அனுமதியை கொடுக்க மாட்டேன். நீங்கள் என்றும் என்றும் எப்பொழுதும் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் உங்களுக்கு உதவிகரமாகவே இருப்பேன். நிறைய காலங்கள், நிறைய நேரங்கள், நிறைய யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. நீங்கள் காலம், நேரம், யோகம் அனைத்திற்கும் நிச்சயமாக நல்லபடியாகவே நீங்கள் வாழ்வீர்கள். உங்களுடைய வாழ்க்கைக்காக அதிகமான இடத்தில் வேண்டுதல்கள் வைத்திருக்கிறீர்கள். எனக்கு இது நடக்க வேண்டும், அது நடக்க வேண்டும், இந்த விஷயம் நடக்க வேண்டும், அந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று ஏதேதோ விஷயத்தை எல்லாம் வேண்டுதல் வைத்திருக்கிறீர்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்திலேயும் மாற்றங்கள் நடக்கும், அனைத்திலேயும் சந்தோஷங்கள் பலிக்கும், அனைத்திலேயும் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு சிறப்பு அமையும் என்பதில் தீர்மானமாக நான் இருக்கிறேன். தீர்மானங்கள் என்பது தெய்வம் ஒரு முறை முடிவெடுத்து விட்டது என்ற பட்சத்தில் தொடர்ந்து அவர்களுக்கு நல்ல விஷயத்தை தான் செய்யும். தீர்மானங்கள் ஆனது உங்களுடைய வாழ்க்கைக்கு நான் எடுத்திருக்கும் முடிவாகும். என்னுடைய என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாம் சிறப்புகள் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில். இந்த வாராகி ஒரு பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்று தீர்மானித்து விட்டாள் என்றால் அந்த பிள்ளைகளுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும், நிச்சயமாக அற்புதம் நடக்கும். எதிலும் எப்பொழுதும் குறைகள் என்பது வராதம்மா. நிறைய பேர் சொல்வார்கள், தெய்வத்தை வணங்குகின வணங்கினாய், ஆனால் என்ன நடந்தது உனக்கு, ஏதாவது நல்லது நடந்ததா என்று கேட்பார்கள். ஆனால் யாரும் இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து அப்படியெல்லாம் கேட்க முடியாது. காரணங்கள் வாழ்க்கையில் எல்லாம் சிறப்புதானே, வாழ்க்கையில் எல்லாம் அற்புதம்தானே, வாழ்க்கையில் அனைத்தும் யோகம்தானே. உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யோகம் மற்றும் அத்தனை விஷயமும் காத்து கிடக்கிறது. நீங்கள் இன்று நினைக்கலாம், நம் எதற்குமே நம் வாழ்க்கையில் நல்லபடியாக பிறக்கவில்லை, ஒரு யோகமாக பிறக்கவில்லை, ஒரு அழகாக பிறக்கவில்லை என்று. ஆனால் உங்களை உங்களை படைத்த எனக்கு தெரியும் எது யோகம், எது அற்புதம், எது சந்தோஷம் என்பது. கூடிய விரைவிலேயே யோகம், சந்தோஷம், அற்புதம் எல்லாமும் நல்லபடியாகவே நடக்கும். நீங்கள் என்றுமே நீங்களாகவே இருங்கள். நீங்கள் என்றுமே எப்பொழுதும் சிறந்த ஆளாகவே திகழ்வீர்கள். எல்லா நிமிஷமும் இவன் வாழ்க்கை நன்றாக இருக்கிறது, அவன் வாழ்க்கை நன்றாக இருக்கிறது என்று ஒப்பிட்டு பார்க்காமல் என்னுடைய வாழ்க்கை நன்றாக மாறும் என்பதை நினைத்து முடிவெடுத்து செய்யுங்கள். வாழ்க்கை உங்களுக்கு திருப்தியாகவே அமையும். நிறைய பேருக்கு உதவி செய்திருக்கிறீர்கள் அல்லவா? நிச்சயமாக இந்த தெய்வமாகிய நான் உங்களுக்கு உதவிகளை செய்வேன். அற்புதத்திலும் அற்புதம், வாழ்க்கையில் எல்லாம் திருப்தி. அற்புதத்தில் அற்புதம், உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் யோகம். ஒரு நேரம் கூட உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நேரம் கூட உங்களை கவலையோடு வைக்க மாட்டேன். ஒரு நேரம் கூட உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை கஷ்டத்தோடு வைக்க மாட்டேன். ஒரு நேரம் கூட உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் வைக்க மாட்டேன். நிம்மதிகளும் சந்தோஷங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்ததாகவே இருக்கும் உன்னுடைய வாழ்க்கை என்று தீர்மானமாக சொல்லிக்கொள்கிறேன். நான் யாருக்கும் வாக்குகள் அளிப்பது அல்ல, ஆனால் உனக்கு வாக்குகளை அளிக்கிறேன். அதற்கு காரணம் உன்னுடைய மனதில் தெய்வம் என்ற ஒரு சிந்தனை மட்டும் உள்ளது. தெய்வம் நிச்சயம் காப்பாற்றும் என்பது நம்பிக்கையாகவும் உள்ளது. நிச்சயமாகவே இந்த வாராகி உங்களுக்கு நல்ல விதத்திலேயே உதவியாகவே இருப்பேன். நம்பினால் அனைத்தும் நல்லதாகவே இருக்கும். நீங்கள் எந்த விதத்தில் என்னை நம்புவீர்கள் என்பதெல்லாம் எனக்கு தெரியவில்லை. சில பேர் என்னை ஒரு நிமிஷம் நம்புகிறார்கள், இன்னொரு நிமிஷம் நம்பவில் நம்புவது கிடையாது. ஆனால் நீங்கள் என்னை எப்படி நம்புகிறீர்கள் என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் மட்டும் உங்களுக்கு எல்லா பொழுதுகளிலேயும் உண்மையான தெய்வமாகவே இருப்பேன். எல்லா நிமிஷத்திலேயும் உங்களுக்கு அற்புதத்தை செய்யக்கூடிய தெய்வமாகவே இருப்பேன். எனக்கு அது மட்டும் நம்பிக்கை உள்ளது. வாராகி ஆகிய நான் இந்த நேரத்தில் உன் தலையில் அடித்து சத்தியம் செய்து சொல்கிறேன். நான் இன்று இப்பொழுது இந்த நிமிஷம் கொடுக்கும் வாக்கை ஒரு காலமும் ஒரு நேரமும் மீற மாட்டேன். என்னை நம்பி வந்த பிள்ளைகளுக்கு அனைத்திலும் பொறுப்பு இந்த வாராகி ஆகிய நான் மட்டுமே. வாராகி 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 என்றும் உன் தாய்தான்.